ஐயோ பாவமே, என் ஒட்டகத்தால ரொம்ப நாளாக நடக்க முடியலையே. இனிமேல் நான் ஒருத்தனாகத்தான் ஊருக்கு போகணும் போலிருக்கே.
ஷ், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா. என்னால இனிமேல் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. நான் ஓய்வெடுக்கணும்.
ஆமாம், நீ இங்கேயே ஓய்வெடு. இங்கே நிறைய உணவும் நல்ல புல் இருக்கே. அதெல்லாம் சாப்பிட்டு நீ சீக்கிரம் குணமடையணும். சரி, நான் கிளம்பிடுறேன்.
வணிகன் போய்விட ஒட்டகம் காட்டில் தனியாக தங்கிவிடுகிறது. அங்கிருந்த உணவு சாப்பிட்டு உடல் நல்லா தேறியது.
ஏய், யார் நீ? என்னோட காட்டுல நீ என்ன புதுசா வந்திருக்க? நான் யாருன்னு தெரியுமா? இந்த காட்டோட ராஜா.
ஐயா, நான் ஒரு வணிகரோட ஒட்டகம். எனக்கு உடல்நிலை சரியில்லாததுனால என்னை இந்த காட்டுக்குள்ள விட்டுட்டு போயிட்டார். என்னை ஒன்னும் பண்ணிடாதீங்க.
<laughs> அது சரி, இங்க உனக்கு நல்ல கம்பெனி கிடைக்கும்.
சரி சரி, இனிமேல் நீயும் எங்க கூட இருக்கனா?
சிங்கராஜா இப்படி ஒட்டகத்தை நம்ம கூட நண்பரா கூட்டிக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல காக்கையாரே?
நன்றி சிங்கராஜா. நீங்க எல்லாரும் உங்களோட குடும்பத்துல என்னையும் சேர்த்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம்.
கா கா இப்போ நம்ம குடும்பம் ரொம்ப பெருசாயிடுச்சுன்னு.
நாட்கள் பல கடந்தன. ஒரு நாள் சிங்கராஜா யானையை வேட்டையாடும்போது காயமடைகிறது.
என் கால், இப்போ என்னால் வேட்டையாட முடியாது.
சிங்கராஜா, நீங்க கவலைப்படாம கொஞ்சம் ஓய்விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆனா சிங்கராஜா உணவு எப்படி சாப்பிடுவீங்க?
வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து சிங்கராஜாக்கும் சேர்த்து உணவு தேடுவோம். நானும் கிட்டத்தட்ட பசியோட தான் இருக்கேன்.
நரி, நீ கிழக்கு போய் பாரு. காகமே, நீ மேற்கு திசை பக்கம் பார். ஒட்டகம், நீ வடக்கு போய் பாரு. எல்லாரும் சேர்ந்து ஏதாவது உணவு கிடைத்தால் எடுத்துட்டு வாங்க. நான் ரொம்ப பசியில் இருக்கேன்.
அவர்கள் எல்லோரும் போய் உணவு கிடைக்காமல் வெறுமனே திரும்பி வருகிறார்கள். நரியும் காகமும் மட்டும் சிங்கத்தின் குகைக்குள் சென்றனர்.
சிங்கராஜா, நாங்கள் எங்கு தேடியும் உணவு எதுவும் கிடைக்கவில்லை.
ஆமாம் ராஜா, இப்போ உணவுக்கு என்ன பண்ணலாம்?
ஆமா, இப்போ உணவுக்கு என்ன பண்றது?
அதான் ஒரு புதிய உணவு இங்க தான் இருக்கே, நம்ம ஒட்டகம்.
ஹா, ஆனா அவ ரொம்ப நல்லவனாச்சே.
அதுதான் பிரச்சனையே. நல்லவங்க தானே எளிதா ஏமாறுவாங்க.
நரி தன் நாடகத்தை காக்கையிடம் கூறி அவர்கள் அனைவரும் சிங்கத்தின் முன் நிற்கிறார்கள்.
ராஜா, எங்கு தேடியும் உணவு கிடைக்கல. நீங்க பசியோட வாடக்கூடாது. வேண்டுமானால் என்னை சாப்பிடுங்க.
நீ சிறியவன் நரி, உன்னால் என்னுடைய பசியை தீர்க்க முடியாது.
ராசா, அப்போ என்ன சாப்பிடுங்க.
இல்லை, நீ இன்னும் சிறியவன். நீயும் எனது பசிக்கு பத்தாது.
சிங்கராஜா, நான் தான் பெரியவன் ஆயிற்றே. நான் எல்லாருக்கும் போதுமானது. என்னை கொன்றுவிட்டு நீங்கள் பசியார சாப்பிடுங்க.
சிங்கமும் நரியும் வஞ்சகத்துடன் ஓட்டகத்தின் பின்னால் நின்று ஒரே நேரத்தில் ஒருவரை ஒருவர் நோக்கிப் பார்த்து தங்கள் திட்டம் பழித்ததை எண்ணி சிரித்துக் கொண்டனர்.
உன் மனசும் உன்னைப் போலவே ரொம்ப பெருசு நண்பா.
அப்படின்னு சொல்லிக்கொண்டே நரியும் சிங்கமும் ஒரே நேரத்தில் ஒட்டகத்தின் மேலே பாய்ந்தது.
ராஜா, நீங்க, ஐயோ அம்மா, வலிக்குதே, இதென்ன இப்படி செய்றீங்களே?
சிங்கமும் நரியும் ஒட்டகத்தின் மேல் பாய்ந்து கொன்றுவிடுகிறார்கள். காகம் நடுங்கிப் போய் பக்கத்தில் நிற்கிறது. வஞ்சகமானவர்கள் எப்போதும் தங்கள் தீய எண்ணங்களை நிறைவேற்றுவார்கள். எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே.